You can now make online payments to Minuwangoda Divisional Secretariat via GovPay.
பயங்கரவாத தடுப்பு சட்டம் நாங்கள் எங்களுடைய கொள்கை பிரகடனத்தில் சொல்லி இருக்கின்றோம். இது நீக்கப்படும், நீக்கப்பட வேண்டிய சட்டம். இதன் மூலமாக பாதிக்கப்பட்டது, பாதிக்கப்பட்டிருப்பது எல்லோரையும் உடைய எங்களுடைய கட்சி கூடுதலாக பாதிக்கப்பட்டும் இருக்கும். இந்த சட்ட மூலத்தை நீக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் இன்றைக்கு எல்லோருக்குமே தெரியும், மக்களுக்கு நன்றாக தெரியும், இன்றைக்கு நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த போதை பிசாசுக்களுடைய வேலை எப்படி, போதைப் பொருள் வியாபாரிகளுடைய வேலை எப்படி என்று. அந்த போதைப் பொருளுக்கு பின்னால் இன்னும் ஒரு போதைப் பொருள் உலகம், பாதாள உலகம், பாதாள அரசியல் மறைந்திருக்கின்றது. அந்த அரசியலை ஒடுக்குவதற்கு இவ்வாறான சட்டங்கள் தேவை. அதனால் புதிய சட்டம் ஒன்று வரும் வரைக்கும் நாங்கள் ஒரு விடயத்தை மீண்டும் சொல்லுகின்றோம். இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை பயன்படுத்தி எந்த ஒரு அப்பாவி குடிமகன் மீதும் நாங்கள் கை வைக்கப் போவதில்லை. இன்றைக்கு நாட்டு மக்களுடைய சொத்துக்களை சூறையாடியவர்கள், நாட்டு மக்களை நாசமாக்கியவர்களுக்கு எதிராகவே இந்த சட்டம் பாய்கின்றதே தவிர வேறு எதுக்கும் இல்லை. அதனால் வேண்டி இந்த சட்டத்தை நீக்குங்கள், நீக்குங்கள், நீக்குங்கள் என்று கூறுகின்ற அரசியல்வாதிகளிடம் நாங்கள் கேட்கின்றோம். கடந்த காலத்தில் நீங்கள்லாம் இருந்தீர்கள் தானேப்பா. இன்றைக்கு சுமந்திரன் ஐயா சொல்லுகின்றார். சுமந்திரன் ஐயா அவர்களே, கடந்த காலத்தில் ரணில் அவர்களுடைய பின்னால் ஓடினீர்கள், அவர்களுக்காக வழக்காடினீர்கள். அவர்கள் அந்த காலத்தில் இந்த சட்டத்தை நீக்கிக் கொள்வதற்கு எந்த விதமான அக்கறையும் இல்லை. நாங்கள் வந்து ஒரு வருடம், அந்த ஒரு வருடத்தில் நல்லதோர் நாட்டை கட்டி எழுப்புவதற்கான செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் பயங்கரவாத தடுப்பு சட்டம் நீக்கப்படும் என்பது உறுதி. நாங்கள் வந்து ஒரு வருடம், இந்த ஒரு வருடத்துக்கு முன்னர் எங்கள் நாடு எங்கே இருந்தது என்பதை பார்க்க வேண்டும். மக்களிடம், மக்களுக்கு தெரியும், இது மக்களுக்கு நன்றாக தெரியும். இந்த அரசு ஒரு சில அரசியல்வாதிகளுக்கு இது புரியாது, தெரியாது. தெரிந்தாலும் தெரிந்தவர்கள் போன்று தெரியாதது போன்று நடிப்பவர்களே இருக்கின்றார்கள். அந்த வகையில் புதிய அரசியல் அமைப்பு சட்டம் வெகு விரைவில் இந்த நாட்டு மக்களுடைய சகல பிரச்சனைகளுக்கும் நீண்டு நிலைக்கக்கூடிய நிரந்தரமான ஒரு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய புதிய சட்டம் மூலம் கூடிய சீக்கிரத்திலே வரும். மண்ணால் காற்றாலை சம்பந்தமான பிரச்சனைக்கு ஒன்றை நாங்கள் சொல்ல வேண்டும். இதர் இந்த இந்த காற்றாலைகளை அமைத்தவர்கள், காற்றாலைகளை திறப்பு விழா நடத்தியவர்கள், காற்றாலைக்கு பின்னால் ஓடியவர்கள், அவர்கள் அந்த அந்த காற்றாலை கம்பெனிகள் மூலமாக கொடுக்கல் வாங்கல் மேற்கொண்டவர்கள் ஒரு சில காவாலித்தனமான முன்னைய அரசியல்வாதிகள் இந்த போராட்டத்தின் பின்னால் இருக்கின்றார்கள். அதனால் நாங்கள் சொல்லுகின்றோம், மக்களுடைய பிரச்சனையாக இருக்குமாக இருந்தால், மன்னாருடைய பிரச்சனையாக இருக்குமாக இருந்தால், mannar இந்த பிரச்சனையின் காரணமாக mannar மூழ்குமாக இருந்தால் அதை பற்றி வேதனை அடைகின்ற, அதை தடுத்து நிறுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கின்றவர்கள் வேறு யாரும் கிடையாது கிடையாது எங்களை தவிர. உரியவர்களோடு உரிய மக்களோடு பேசி கூடி சீக்கிரத்தில் தீர்வினை பெற்றுக் கொடுப்போம்.